Hello friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஸ்பாஞ்சியான சாக்லேட் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் சாக்லேட் இல்லாமல் ஓவன் இல்லாமல் வெறும் மூணே பொருளை வச்சு தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய நான் வந்து ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள், சின்ன சின்ன பேக்கெட்டாக ஒரு 4 பேக்கெட் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பிஸ்கெட் வேணுமாலும் எடுத்துக்கோங்க. அதாவது சாக்லேட் கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரியான பிஸ்கெட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கெட்டெல்லாம் ரெண்டு ரெண்டாக உடச்சி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி இப்போ பாருங்கள், பிஸ்கெட்லாம் ரெண்டு ரெண்டாக உடச்சி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து பால் சேர்த்து அரைச்சிட்டேன். இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈனோ, இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஈனோ சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈனோ வந்து எல்லா இடத்துலையும் ஒரே ஈவனாக கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈனோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்து இதில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லா பக்கமும் நெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கேக் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், நெய் வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா சைட்ஸில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் பிஸ்கெட் விழுது, அதை வந்து இதில் இருந்து சேர்த்துக்கலாம். வந்து கடாய் நம்ம ப்ரீ ஹீட் தாங்க பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பாத்திரத்தை வந்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வைக்கும் போது வந்து பார்த்து வைங்க, கை சுற்றுற போது. வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 30லேருந்து ஒரு 40 நிமிஷம் வந்து மிதமான தீயில வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக 40 நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பாருங்கள், கேக் வந்து வெந்துருச்சா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியும். கத்தியில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டி வரலை. அப்போ கேக் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். கேக் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கத்தி வச்சு சைட்ஸ் எல்லாம் வெட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெட்டியாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிளேட் வச்சு இப்படி திருப்பிக்கலாம். பாருங்கள், நம்மளோட கேக் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நட்ஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாதாம் முந்திரியும் கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாங்க நம்மளோட கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணையிலேயே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்மளோட கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.